மாடு என்றாலே செல்வம் என்று பொருள்.
ஜல்லிக்கட்டுலாம் என்ன பொங்கல் விழா சொல்லுங்க பார்க்கலாம்.
நாங்கள் அடித்து சம்பாரிச்சு கொடுத்தா தான் நீங்கள் சாப்பிட முடியும் உட்காந்துக்கிட்டு.
சினிமா நடிகர்லாம் சொல்கிறாங்க ஜல்லிக்கட்டு வேணான்னு. என் நடிகர் என்ன தெரியும்? மேக்கப் போட்டு நடிக்க தெரியும்.
எங்கள் மாடு வந்து பச்சை, எங்கள் பிள்ளை சின்ன பையன் பிடிப்பான் என் மாடு.
எங்கள் வீட்டில் தலைமுறை தலைமுறையாக நாங்கள் மாடு வச்சுக்கிட்டு வரோம்.
இந்த ஜல்லிக்கட்டு தடை பண்ண பின்னாடி குடிக்கிறதுக்கு கூட தண்ணி இல்லாத சூழ்நிலை உருவாயிருக்கு.
இந்த வருஷம் ஜல்லிக்கட்டு நடந்தா இந்த வருஷம் தமிழ்நாட்டுல இருந்து பஞ்சம் ஒழியுது.
ஜல்லிக்கட்டுக்கு தடை பண்ணீங்க அப்படின்னா மனித இனமே அழிந்து போகும்.
இந்த மாடு இல்லாட்டி எங்கள் வீட்டில் குடும்பமும் நல்லா இருக்காது, அது மாதிரி நாடும் நல்லா இருக்காது.
மாட்டு வடிக்க வச்சே ஆகணும்.
என் வீட்டில் ஜல்லிக்கட்டு காலையில் மூணு மாதம் மூணு மாதம் மூணு நாள் இப்படி வளர்த்துப்பாரு.
ஒரு ஆண்மகனுடைய வீரத்தை வெளிப்படுத்துவதற்கான ஒரு அரிய வாய்ப்பு.
ரெண்டாயிரத்தி பத்துல கரெக்டாக மாடு போச்சு, டக்கு ஒரு ஊரில் மாடு போச்சு. ஏன் செத்தா போயிட்டேன், நல்லா தான் நிற்கிறேன்.
தமிழர்கள் தங்களுடைய தொன்மையான கலைகளையும் பண்பாட்டையும் பரம்பரை பரம்பரையாக பின்பற்றுவதில் சிறப்பு மிகுந்தவர்கள். கிபி எட்நூறு காலங்களிலே தமிழர்கள் தொன்மையான இலக்கியங்களில் பதிவு செய்து வைத்திருக்கிறார்கள். அந்த சங்க இலக்கிய பதிவுகள் பலவற்றில் இந்த ஏறுதழுவுதல் பற்றிய பதிவுகளை நாம் காண முடியும். கலித்தொகை என்கிற ஒரு தொன்மையான இலக்கியம் இருக்கிறது. அதிலே முல்லைக்கலி என்கிற ஒரு பகுதி பதினேழு பாடல்களுடைய பகுதி. அதில் ஏழு பாடல்களிலே முழுக்க முழுக்க இந்த ஏறுதழுவுதல் அப்படியே காட்சிப்படுத்தப்படுகிறது. காரி நிறத்து காளையும் சிவப்பு நிறத்து காளையும் வெண்புலிகளை பெற்ற காளைகளும் அந்த வீரர்களை எப்படி தூக்கி எறிந்தன. யார் ஒருவன் ஏறு தழுவுகிறானோ அவனை தன்னுடைய கணவனாக அடைவது என்பது சமூக மதிப்பு மிகுந்த ஒரு செயலாக இருந்தது. அந்த காலகட்டத்தில் யாராவது ஏறு தழுவுதலை மறித்தால் அவர்களை முல்லை நிலத்து மக்கள் மணம் செய்து கொள்ள மாட்டார்கள் என்கிற ஒரு சமூக ஒழுகலாரையும் நம்மால் பார்க்க முடிகிறது.
மாடுங்கிறது நம்ம வீட்டில் வளர்த்து நம்ம தீனி போட்டு வளர்க்குறது. அதில் வந்து இப்போது இப்போதைக்கு இருக்கிற காலகட்டத்தில் எல்லோரும் வந்து ஜெர்சி கிராஸு அது மாதிரி மாட்டை பசு மாட்டை காளை மாட்டை வளர்த்து எந்த விதமான சக்தியும் இல்லை. அந்த பாலை குடிக்கிறதுல கூட எந்த விதமான சத்தும் இல்லை.
மாட்டை அந்த மாட்டை புள்ள மாதிரி வளர்த்து அந்த மாட்டை அடித்து இறைச்சியை சாப்பிட்டால் அதனால என்ன எங்களுக்கு ஆதாயம்? கிரிக்கெட் மேட்ச் விளையாடுறாங்க, அவங்களுக்கு அஞ்சு லட்ச ரூபா நான் இது கொடுக்குறாங்க. அஞ்சு வருஷ காலமாக இந்த மாட்டு வேடிக்கை நிப்பாட்டினாங்க. எங்கள் தமிழ்நாடு முழுவதும் மழை பெய்யாமல் நாங்கள் அடித்து சம்பாரித்து கொடுத்தா தான் நீங்கள் சாப்பிட முடியும் உட்காந்துக்கிட்டு. நீங்கள் வச்சிருக்கிறீங்க, நீங்கள் திங்கிறீங்க. நாங்கள் இந்த மாட்டு வேடிக்கை நடந்தது பாரம்பரியமாக வீர விளையாட்டு நடந்தது எதுக்கு நிப்பாட்ட? நாங்கள் பொங்கல் கும்பிட்றது எதுக்கு? பொங்கல் வச்சு மாட்டுக்கு சோறு ஊட்டுறது எதுக்கு?
காலையிலேருந்து நம்ம பசுங்களை இனப்பெருக்கம் செஞ்சால் தான் நம்மளுக்கு தரமான பாலும் சத்தான பாலும் கிடைக்கும். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாருமே ஊசியில் தான் நம்ம வந்து இனப்பெருக்கம் செஞ்சு அந்த பாலை தான் குடிச்சிட்டு வரோம். ஸோ அந்த பால் நம்ம குடிக்க குடிக்க பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லாமே நாட்டில் திருநங்கைகள் அதிகமாகிறதுக்கு காரணமே அதுதான். இன்னும் ஆண் பெண் எல்லாத்துக்குமே வந்து அந்த இனப்பெருக்கம் பண்ணக்கூடிய அந்த ஒரு இதே இல்லாமல் மலடாயிருவோம். ஜல்லிக்கட்டுக்கு தடை பண்ணீங்க அப்படின்னா நம்மளோட இனம், இது காலோட இனம் மட்டும் இல்லை, மனித இனமே அழிந்து போகும்.
மாட்டு வடிக்கல வச்சாதான் மழையெல்லாம் பெய்யும். நாங்கள் வளர்க்குற குழந்தையிலேருந்து வளர்த்துக்கிட்டு இருக்கோம். பையன் நாங்கள் தான் மாடு பிடிச்சிக்கிட்டு இருக்கோம். அதனால் எங்கள் குழந்த மாதிரி நாங்கள் அதை நினைக்கிறோம். மாட்டு வடிக்க வச்சே ஆகணும்.
இந்த மாடு இல்லாட்டி எங்கள் வீட்டில் குடும்பமும் நல்லா இருக்காது, அது மாதிரி நாடும் நல்லா இருக்காது.
நாங்கள் வந்து அறுவடை செய்த அந்த விளைச்சலுக்கு வந்து அதான் இறைவனுக்கு வந்து நன்றி செலுத்துகிற விழாவை தான் கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். அந்த ஜல்லிக்கட்டு விழா நடக்கிறப்ப எங்கள் கிராமத்தில் மும்மாரி மழை பெஞ்சிக்கிட்டு இருந்துச்சு. எந்த வித மக்கள்லாம் வந்து நல்லா மழைப்பொழிவோடு நல்லா சுவிச்சமாக இருந்தாங்க. இந்த ஜல்லிக்கட்டு தடை பண்ண பின்னாடி தண்ணி குடிக்கிறதுக்கு குடிக்கிறதுக்கு கூட தண்ணி இல்லாத சூழ்நிலை உருவாகிருக்கு. பொதுவாக வந்து நாங்கள் வந்து இந்து கிறிஸ்டின் எல்லாமே சேர்ந்து ஒற்றுமையாக நடத்தக்கூடிய விழா. மாடுகளுக்கு நாங்கள் வந்து பூஜை பண்ணி எல்லாமே செய்து அதை வ வழிபடுறோம்.
பாஞ்சு வயசுல இருந்து இந்த மாடு வச்சிருக்கேன் நான். ஏன்னா நாங்க வந்து இது குழந்தையா வச்சிருக்கோம் வீட்டுல. எங்களுக்கு இதுக்குன்னு ஒரு இடத்த ஒதுக்கி இதுக்குன்னு தனியா வச்சிருக்கோம் நாங்க. அஞ்சு சிண்டு இடத்த போட்டு உயிர் சேதம் வருங்கிறீங்க. எங்க மாடு வந்து பச்சை, எங்க பிள்ளை சின்ன பையன் பிடிப்பான் என் மாடு. இந்த வருஷம் ஜல்லிக்கட்டு நடந்தா இந்த வருஷம் தமிழ்நாட்டுல இருந்து பஞ்சம் ஒழியுது. நாங்க கண்டிப்பா உறுதியா சொல்றோம். நாங்க இது இல்லைன்னு சொல்லுங்க, நாங்க என்ன வேணா பேசிக்கலாம். நாங்க மாடே நாங்க வச்சுக்கல.
எங்கள் அப்பாவோட அப்பா அப்பா காலத்துல ஜல்லிக்கட்டு நடந்துட்டு இருக்கு. இப்போ சில ம ஏதோ ஒரு அமைப்பின் காரணமாக ஜல்லிக்கட்டு வந்து கோர்ட்டில் தடை பண்ணியிருக்காங்க. ஜல்லிக்கட்டை தடுக்கிறவங்க வந்து அடிமாடு போட தேக்கி அவங்க பாதுகாப்பு பாதுகாப்பு பண்ணியிருந்தாங்கனாக்கா அவங்க சொல்கிறத நான் ஏற்றுக்குவேன். அதை விட்டு ஜல்லிக்கட்டு மாடை வந்து அடிமாட்டுக்கு ஏற்றுன பிற்பாடு வந்து ஜல்லிக்கட்டு வைக்க விடணும்னு சொல்லிட்டு அவங்க எந்த ஒரு நியாயம் அது. அதனால வந்து இந்த வருஷம் ஜல்லிக்கட்டு வேணும் நாங்களும் தயாராக இருக்கோம். ஒரு சில காலையில் நாங்கள் பாதுகாப்பு பண்ணி வச்சிருக்கோம். அதை நான் விற்க தயாராக இல்லை, கூட மாட்டோம். ஒரு சில பேர் ஜல்லிக்கட்டு என்னன்னு தெரியாத வந்து ஜல்லிக்கட்டு தடை போடுறது எந்த அர்த்தம் கிடையாது. தெரியாது எப்படின்னு நான் தெரிஞ்சு சொல்ல முடியும்? நேரில் பாருங்க, ஒரு நாள் தப்பே கிடையாது. நீங்களே வந்து ஜல்லிக்கட்டு அரேஞ்ச் பண்ணி நடத்த வச்சு எப்படி பாருங்க. அதுக்கு கொடுமைப்படுத்துறோமா கொடுமைப்படுத்தலையா? ஜஸ்ட் ஒரு பதினஞ்சு அடி தான் வந்து அந்த காளையை வந்து எல்லைக்கோடு வச்சு பரிசு போட்டு பாரம் நடத்திட்டு இருந்தா எங்களுக்கு இல்லை. ஆனால் அந்த நீங்கள் ஸ்போர்ட்டை தடை வந்து சரியான இல்லை. இப்போ சத்துன என் அண்ணன் பையன் வந்து கிரிக்கெட் வந்து குச்சியில் கண்ணில் வந்து கண்ணு போயிடுச்சு. இப்போ அதுக்காண்டி என்ன கிரிக்கெட் எடுத்தா முடியும்? குடிக்கிறேன், வண்டியில் போனேன், அடிமை சாப்பிட்றேன், எல்லாமே அடிமை சாப்பிட்றாங்க. சினிமா நடிகர்லாம் சொல்கிறாங்க ஜல்லிக்கட்டு வேணான்னு. என் நடிகர் என்ன தெரியும்? எங்களுக்கு வந்து ஜல்லிக்கட்டு நடத்தி ஆகணும். இந்த வருஷம் நடத்த கொடுக்கலன்னா தடையை மீறி ஜல்லிக்கட்டு நடத்துவோம்.
மாடு என்றாலே செல்வம் என்று பொருள். வள்ளுவர் அழகா சொல்லுவார், கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை. மாடு என்பது விவசாயத்திற்கு மட்டும் பயன்படுவதல்ல, ஒரு ஆண்மகனுடைய வீரத்தை வெளிப்படுத்துவதற்கான ஒரு அரிய வாய்ப்பு. நம்முடைய இந்திய நாட்டில் பலர் பல காலங்கள் ஆட்சி புரிந்திருக்காங்க. அந்த பல காலங்கள் ஆட்சி புரிந்த ஒவ்வொருவரையும் ஒரு விதமான நாணயங்களை பயன்படுத்தியிருக்காங்க. அந்த நாணயங்களில் ஜல்லி என்பது செப்பு காசுகள். அந்த செப்பு காசுகளை நலி வலிமையான காளைகளினுடைய நெற்றியில் துணியில் முடிச்சு போட்டு கட்டி அந்த ஜல்லி காசுகளை எந்த ஒரு ஆண்மகன் எந்த ஒரு வீரன் வந்து அந்த காலை அடக்கி அந்த ஜல்லி காசுகளை பறித்துக் கொள்கின்றானோ அவன் வெற்றி வாகை சூடியதாக அர்த்தம். அடுத்தடுத்து சில கிராமங்களில் பட்டு துண்டு அல்லது பட்டு வேட்டி பட்டு துணியை நெற்றியிலே கட்டிவிட்டு அந்த கொம்பிலே அதை யார் அவிழ்க்கின்றானோ அவன் சிறந்த ஆண்மகன் என்றும், ஒரு மணமகளை அடையணும்னா ஒரு ஆண்மகன் அதற்கு இந்த ஜல்லிக்கட்டு விளையாட்டில் வெற்றி பெற்றிருக்கணும். ஒரு வீர விளையாட்டில் கலந்து கொண்டவர்கள் யார் என்று கேட்டால், நான்கு புறமும் சவுக்கு மரங்களால் ஒரு வேலி கட்டப்பட்டு அதிலே வீரம் மிகுந்த செறிவான காளைகளை இறக்கிவிட்டு எந்த ஒரு ஆண்மகன் வீரனாக இருக்கிறானோ அந்த வீரன் போய் உள்ளே களத்தில் இறங்கி அந்த காளையோடு போராடுகின்ற ஆற்றல் இருக்கணும். அறுபது ஆண்டுகளுக்கு மேலாக சுரண்டியும் இந்தியா ஏழாவது ஏழை நாடு என்று எவன் சொன்னான்? விவசாயத்திற்கு உறுதுணை பெறுகின்ற இந்த மாடுகள் நிச்சயமா நாம் எதிர்காலத்தில் இளைஞர்களுக்கு இந்த மாட்டை பற்றியும் விவசாயம் பற்றியும் உழவு பற்றியும் நாம் அதிகமான விழிப்புணர்வு வேண்டும் என்பது என்னுடைய கருத்து.